வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பு பயிற்சி பார்க்க போகிறோம். பயிற்சி நம்ம வாழ்த்தலாம் வாங்க பாடம் பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த பாடத்துலேருந்து தான் நம்ம பயிற்சி பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? படித்து பழகுகன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போ நான் சொல்ல சொல்ல அப்படியே நீங்கள் திரும்ப சொல்லுங்கள். வண்ணம், வண்ணம். நாள்காட்டி, நாள்காட்டி. நினைவூட்டி, நினைவூட்டி. பிறந்த நாள், பிறந்த நாள். வாழ்த்து, வாழ்த்து. அடுத்தது பாருங்க, எழுதி பழகுகன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே எழுதுவோம். பிறந்த நாள், பி ர இன் த நா இல், பிறந்த நாள். வாழ்த்து, வா இல் இத் து, வாழ்த்து. ஜனவரி, ஜ ந வ ரி, ஜனவரி. ஜூன், ஜூ இன், ஜூன். ஜூலை, ஜூலை, ஜூலை. செப்டம்பர், சே இப் ட இம் பா இர், செப்டம்பர். ஆகஸ்ட், ஆ க is it, August. இது நம்ம படித்து பழகணும். மேலே உள்ளதை அந்த 5 வார்த்தைகளையும் அடுத்தது கீழே இருக்கிறத நம்ம நோட்டில் சொல்லிக்கிட்டே எழுதணும். சரிங்களா? சரியா குட்டீஸ்? வாங்க அடுத்ததுக்கு போகலாம். வாங்க குட்டீஸ், அடுத்தது பார்க்கலாம். பாருங்க, பொருத்தமான குறியீடுக சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. சரின்னா நம்ம டிக் பண்ணணும், தவறுனா நம்ம தவறுன்னு இந்த பாக்ஸில் போடணும். இப்போ முதல் ஒன்று படிக்கிறேன் பாருங்க. பர்வின் மயில் படம் வரைந்தாள். சரியா தவறா? சரி. அப்போ இந்த மாதிரி டிக் பண்ணுங்க பாக்ஸ்குள்ளே. இரண்டாவது பாருங்க, அஜ்மலுக்கு வண்ணம் தீட்ட பிடிக்கும். சரியா தவறா? சரி. அப்போ என்ன பண்ணுங்க, டிக் பண்ணி விடுங்க. மூன்றாவது பாருங்க, பர்வீன் செய்தது நாள்காட்டி. நாள்காட்டியா செய்தாங்க பர்வீன். பர்வீன் என்ன செய்தாங்க? நினைவூட்டி தானே செய்தாங்க. அப்போ இங்கே இன்ட்டு போடுங்க பாக்ஸில். அடுத்தது நான்காவது பாருங்க, நினைவூட்டியில் தமிழ் மாதங்களின் பெயர்களை எழுதினர். என்ன மாதங்கள் பெயர்கள் எழுதினாங்க? ஆங்கில மாதங்கள். அப்போ இங்கே டிக் போடக்கூடாது, தவறு போடணும். சரிங்களா? அடுத்தது வாங்க, பொறுத்துகளை ஸ்கேல் எடுத்துக்கோங்க கையில். பாருங்க, வண்ணம் தீட்டியது யார்? அஜ்மல். அஜ்மலுக்கு நேராக கோடு போடுங்க. அடுத்தது மயில் வரைந்தது யாரு? பர்வீன். பர்வீனுக்கு நேராக கோடு போடுங்க. பிறந்த நாள் நினைவூட்டிக்கு நேராக கோடு போடுங்க. அடுத்தது ஆங்கில மாதங்கள் 12.
போட்டிங்களா ஸ்கேல் பென்சிலில்? அடுத்தது பாருங்கள், விடை எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆங்கில மாதங்களின் முதல் மாதம் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. சொல்லுங்கள், ஆங்கில மாதங்களின் முதல் மாதம் எது? ஜனவரி. Very good. நீ எந்த ஆங்கில மாதம், நீ பிறந்த ஆங்கில மாதம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நீ பிறந்த ஆங்கில மாதம் எது தெரியுமா? தெரிஞ்சவங்க பக்கத்தில் எழுதிக்கோங்க, தெரியாதவங்க அம்மாவை கேட்டுட்டு எழுதிக்கோங்க. வீட்டில் போய் அம்மாவை கேட்டுட்டு எழுதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது பாருங்க, ஆங்கில மாதங்களின் இறுதி மாதம் எது? ஆங்கில மாதங்களுடைய இறுதி மாதம் எது? டிசம்பர். எழுதியாச்சா? வாங்க இப்போ அடுத்த பக்கம் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டீஸ் வகுப்புக்கான அந்த நினைவூட்டியை செய்து முடிச்சுட்டாங்க. அஜ்மலும் பர்வீனும் சேர்ந்து இதை வகுப்பறையில் வச்சாச்சு. சரிங்களா? வச்சாச்சு. இப்போ இந்த இடத்துல என்ன எழுதியிருக்காங்க? ஜனவரி எழுதியிருக்காங்க. நீங்கள் இங்கே பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December எழுதிருங்க. உங்கள் நண்பருடைய பிறந்த நாள் எந்த மாதமோ அந்த மாதத்தில் உங்கள் நண்பருடைய பெயரை எழுதிருங்க. இங்கே பாருங்கள், இவங்க ஜனவரியில் வளவன் ஆயிஷான்னு 2 பேர் எழுதி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டுடைய நண்பர்களுடைய மாதம் பிறந்த நாள் எந்த மாதமோ அதை அந்த மாதத்தில் அந்த நண்பருடைய பெயரை நீங்கள் எழுதி வச்சுருங்க. புரிஞ்சுதா? இப்போ அப்படியே கீழே வாங்களேன். குறுக்கெழுத்து புதிரில் ஆங்கில மாதங்களின் பெயர்களை எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துருக்குறாங்களா? இங்கே பாருங்கள், வரி வரின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இங்கே ஜனவரி, பிப்ரவரி எழுதணும். இங்கே பாருங்கள், நவம்பர், டிசம்பர் எழுதணும். ஜூன், ஜூலை எழுதணும். இங்கே செப்டம்பர், இங்கே அக்டோபர் எழுதணும். சரிங்களா? இப்படி தான் நம்ம இந்த பயிற்சியை எழுதி முடிக்கணும். நம்ம நாளைய வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ்.